சார்லி மற்றும் மந்திர உலகம். அமைதியான ஒரு கிராமத்தின் ஓரத்தில், தங்கம் போல் மின்னும் வயல்களின் நடுவில், சார்லி என்ற சிறுவன் வசித்தான். அவன் 4 வயதாக இருந்தான். வெளியில் விளையாடுவதையும், அவனின் சிறந்த தோழன், அதிரடி வால சுழலும் குட்டி புனையுடன், குறும்பு நிறைந்த குட்டி நாயான தோபியுடன் விளையாடுவதையும் மிகவும் விரும்பினான். தோபி சாதாரண நாயல்ல. அது மஞ்சள் நிற மிருதுவான ரோமத்துடன், பெரிய தன்னம்பிக்கையான கண்கள் மற்றும் மூக்கின் மீது ஒரு சிறிய வெள்ளை புள்ளி, நட்சத்திரம் போல. ஆனால் தோபியின் உண்மையான மகத்துவம், அது ஒரு ரகசியத்தை வைத்திருந்தது. ஒரு காலை, சார்லி மற்றும் தோபி வயல்களில் இணைந்து பரபரப்பாக செங்காலிகளை, பட்டாம்பூச்சிகளை துரத்திக் கொண்டு இருந்தனர். திடீரென்று தோபி நின்றுவிட்டது. அதன் சிறிய மூக்கு நடுங்கியது. காதுகள் நேராக உயர்ந்தன மற்றும் ஓர் சிறிய மொத்தையுடன் அது மண்ணில் ஆழமாக தோண்டத் தொடங்கியது. என்னதான் தோபி? சார்லி கைமீது குனிந்து கேட்டான். பிறகு பிளாப்! தோபி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட ஒரு மின்னும் வெள்ளி சாவியை கண்டுபிடித்தது. சாவியா? ஆனால் பூட்டிங்கே சார்லி அதை சூரியனில் ஒளிரவிட்டு பார்த்தான். தோபி உற்சாகமாக வாலை ஆட்டிக்கொண்டு விரைந்து இசை முணுமுணுக்கும் காட்டுக்கு, வயல்களுக்கு அப்பால் இருந்த சிறிய காட்டிற்கு திரும்பிச் சென்றது. சார்லி இதுவரை அந்த காட்டிற்குள் அதிகமாக சென்று பார்த்ததில்லை. ஆனால் இன்று ஏதோ மாயம் போல உணர்ந்தான். தோபி வழிநடத்த, அவர்கள் விரைவில் ஒரு பழைய வளைந்த மரத்தினை அடைந்தார்கள். அதன் வேர்களில் மறைந்திருந்த ஓர் சிறிய மரப்பிள்ளையைக் கண்டனர். அந்த பூட்டின் நடுவில் சரியாக அந்தச் சாவியை பொருத்தும் ஓர் இடம் இருந்தது. சார்லியின் இதயம் உற்சாகத்தால் துடித்தது. அவன் மெதுவாக சாவியை பூட்டில் சொருகி திருப்பினான். கிளிக்! கதவு மெதுவாக திறந்தது. அதிலிருந்து ஒரு பொன்னிற வெளிச்சம் வெளியேறியது. மூச்சை வாங்கிக் கொண்டு சார்லியும் தோபியும் உள்ளே சென்றனர். திடீரென்று அவர்கள் காட்டில் இல்லை. அவர்கள் எங்கோ புதையுணர்ச்சியூட்டும் ஒரு உலகிற்குள் சென்றிருந்தார்கள். அங்கே மிதக்கும் நெருப்பு பூச்சிகள், பேசும் விலங்குகள் மற்றும் மென்மையான ஒரு இசை பாடும் ஒளியிழும் ஓடை இருந்தது. வருக, சிறிய காட்சியாளர்களே எனக் கூச்சலிட்டது நீலத்துண்டு கட்டிய ஓர் குட்டிச் செம்மண்ணி அணில். நாங்கள் உங்களை எதிர்பார்த்திருந்தோம். எங்களை எதிர்பார்த்திருக்கிறீர்களா? சார்லி வியப்புடன் கேட்டான். ஆமாம் என்றது ஒரு முழங்கண்ணு அணிந்த ஒரு மென்மையான ஆந்தை.
தோபி ஒரு விசேஷமான நாய். அவன் உங்களை இங்கே அழைத்து வர வேண்டும். சார்லி கீழே பார்த்தான். தோபி பெருமையாக வாலை ஆட்டிக்கொண்டிருந்தது. உங்கள் உதவியால் மட்டுமே எங்கள் மந்திர உலகத்திற்கான உயிர்ப்பை மீண்டும் பெறலாம் என்று பொன்னிறமுள்ள ஒரு சிறிய நரி கூறியது. சார்லிக்கு அது என்ன பொருள் என தெரியவில்லை. ஆனால் அவன் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெரிந்து கொண்டான். அவன் அவனுடைய புதிய நண்பர்களுக்காக ஏதாவது செய்ய விரும்பினான். அந்த நேரத்தில் ஓடை பாடும் இசை மெதுவாக குறையத் தொடங்கியது. சுற்றியிருக்கும் பொன்னிற ஒளி மங்கத் தொடங்கியது. விலங்குகள் பதற்றமாக கேட்டன. சார்லி தோபியை ஆழமாக அணைத்துக் கொண்டான். தோபி, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நீ என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த நண்பன். அந்தச் சொல்லுக்களுடன் ஒளி மீண்டும் பிரகாசமாக, பறவைகள் பாட மற்றும் காடு மந்திரத்தில் மின்னத் தொடங்கியது. நீங்கள் அதைச் சாதித்தீர்கள், விலங்குகள் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டன. நண்பமைப்பு என்பது மிக வலிமையான மந்திரம். தோபி சார்லியின் கன்னத்தில் லாவகமாக நக்கியது. சார்லி சிரித்தான். ஒளியால் சூழப்பட்ட அவர்களை காற்று மெதுவாக மெல்லியதாக தொட்டது. திடீரென்று சார்லி மீண்டும் வயல்களில் இருந்தான். ஆனால் அவனது கையில் அசைவற்ற வெள்ளி சாவி மட்டும் இருந்தது. பழைய கதவு காணாமல் போயிருந்தது. ஆனால் சார்லிக்கு தெரியும், மறைந்திருக்கும் மந்திர உலகம் இன்னும் அங்கேயே உள்ளது. அதற்குள் சார்லி மற்றும் தோபியின் வாழ்க்கை மேலும் மாயமயமான ஒன்றாக மாறியது. ஏனெனில் வாழ்க்கையில் மிகப் பெரிய செல்வங்கள் தங்கமும் வைரமும் அல்ல, ஒரு உண்மையான நண்பனின் அன்புதான். கதையின் நன்னெறி: உண்மையான நட்பு மற்றும் அன்பே வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். மந்திரம் வெறும் மறைந்த உலகங்களில் மட்டுமல்ல, நம்மை உண்மையாக நேசிக்கும் நண்பர்களுடனும் இருக்கிறது. நம்பிக்கை, பாசம் மற்றும் கருணை ஆகியவை உலகில் ஒளி மற்றும் மகிழ்ச்சியை பரப்பும் மந்திர சக்திகள்.
Thank you for watching.
பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால், வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும்.
If this inspired you, it might inspire someone else too. Watch, share, and spread the motivation.
பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.